ரசம் அப்படின்னு சொல்லும்பொழுது எது செஞ்சு வச்சாலும் நமக்கு வந்து சாப்பாட்டில் ஒரு ஆர்வம் இருக்காது. ரசம் சாப்பிட்றீங்களா அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது ரசம். ஸோ இந்த ரசம் அப்படின்னு சொல்லும்பொழுது மூலிகையாக இதை எப்படிங்க செய்யலாம்? ரொம்ப சிம்பிளாக உடலுக்கு அந்த ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கும், உங்களுக்கு மூட்டு வலி, மூட்டுக்களில் வலி இருந்துச்சுன்னா அதை சரி செய்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ இந்த மூலிகை ரசம் எப்படிங்க செய்யலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த மூலிகை ரசத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, அன்றாடம் நம்ம ரசத்தில் சேர்க்கக்கூடிய மூலிகைகளோட இந்த ரெண்டு மூலிகையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று வந்து சிற்றரத்தை, இன்னொன்று சுக்கு பொடி அல்லது இஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு தேவைப்படும் சொல்லலாம். சிமாக நம்ம வந்து ரசம் வைக்கும்போது புளி நீரை சேர்ப்போம் இல்லைங்களா? இதற்கு பதிலாக நீங்கள் குடம் புளி சேர்த்துக்கோங்களேன், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ குடம் புளி ஊற வைத்து தேவையான அளவுக்கு அந்த நீரை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் நீங்கள் நெய் விட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இதில் சேர்க்கக்கூடிய மூலிகைகள் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தோட மிளகு சீரகம் பொடி செய்து இதனோட சேர்த்துக்கணும். சிற்றரத்தை பொடி ஒரு 1/4 டீஸ்பூன், சிறு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பூண்டு பற்கள் இதையும் சேர்த்து கொஞ்சம் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக மறக்காமல் கருவேப்பிலை, இதனோட கொஞ்சம் பெருங்காயம். ஸோ இதை எல்லாமே சேர்த்து லேசாக வறுத்துட்டு இதனோட நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா குடம்புளி நீர், இதை சேர்த்து கொஞ்சமாக உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த ரசம் நீங்கள் பயன்படுத்தும் போது நல்லா உங்களுக்கு அது கொதித்து வரும்போதே அந்த மூலிகையோட வாசம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த ரசம் எப்படிங்க யாரெல்லாம் பயன்படுத்தலாம்? செரிமான பிரச்சனைகள் இருக்குது, பல நாட்களாக எனக்கு உணவு எடுக்க முடியல, செரிமான பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, புளித்த ஏப்பம் வருது, வயிற்றுல ஏதோ ஒரு பிரச்சனை செய்யுது அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே உங்களுக்கு இந்த ரசம் பயன்படுது.